ஸ்டாலின் ரோட் ஷோவுக்கு போகிறாரு. போகிற இடத்துல எல்லாம் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் அப்படின்னு எல்லாம் போகும்போது கூட வரிசையாக ஆட்கள் நிற்கிறாங்க. சில இடங்கள்ல இந்த குழந்தைங்கள் இவங்கெல்லாம் பூ கொடுக்குறாங்க. ஆனால் பாருங்க, இப்போ இந்த இப்போ சமீபத்தில் நடந்த ரோட் ஷோஸ் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ரோட் ஷோஸ் அது எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்சம் உங்கள் கவனத்தை ஈர்த்திருக்கணும். போகிற இடத்துல எல்லாருமே மக்கள் வரிசையாக கவர்களை கொடுக்குறாங்க. நான் முதல்ல இந்த பார்த்த உடனே சரி, இது இந்த கவர் எல்லாமே நாலு வருட நல்லாட்சியை பாராட்டி எதுவும் பாராட்டு பத்திரம் அதில் பாராட்டுரை எழுதி கொடுக்குறாங்களோ அப்படி இருக்கலாம், அல்லது இது கட்சி வளர்ச்சி நிதியா எல்லாம் கவரில் பணம் போட்டு கொடுக்குறாங்களோ அப்படின்லாம் கூட நினைச்சேன். ஆனால் பாருங்க, உண்மை என்னன்னு நமக்கு தெரியும். நான் சும்மா ஒரு உங்களை வெறுப்பேற்றணுன்றதுக்காக சொன்னேன். உண்மை என்ன அப்படின்னா, எல்லாருமே மனு கொடுக்குறாங்க. எங்க நீங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னமும் போற இடத்துல எல்லாம் உங்களுக்கு மனுவை கொடுக்குறாங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான ஆட்சிங்க அப்ப நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம்?